பிறக்கும் போதே பல திறமைகளை உள்ளடக்கி பிறந்தவங்க தான் சிம்மராசி அன்பர்கள். நீங்க உங்களோட ரத்தத்துல எப்பவுமே ஒரு வேகம் இருக்கும். எப்பொழுதுமே இந்த சிம்மராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டீங்கன்னா முன் வச்ச கால யாருக்காகவும் எப்பேற்பட்டவங்க சொன்னாலும் பின் வைக்கவே மாட்டீங்க. அதே போல உங்களுக்கு பாருங்க, எப்பொழுதுமே எந்த விஷயத்திலுமே நேரடியா எதிரிகள் இருக்க மாட்டாங்க. மறைமுக எதிரிகள் நிறைய பேர் இருப்பாங்க. உங்களை அண்டி இருக்கிறவங்களை தூண்டி விட்டு அவங்க மூலமா வலைகளை பண்ணுவீங்க. அள்ளி கொடுக்கும் குணம் சிம்மராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். மனசாட்சிக்கு மாறா பேசவும் உங்களுக்கு தெரியாது. ஏழை, பணக்காரன், படிக்காதவன், படிச்சவன் இந்த வித்தியாசத்தை எப்பயுமே எங்கேயுமே பார்க்க மாட்டீங்க. ஒரு 1000 பேர் ஒரு இடத்துல கூடி இருக்கிறாங்க, மணிக்கணக்கில் ஒரு ஆலோசனை செய்கிறாங்க அப்படின்னா கூட அந்த இடத்துல சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் பேசுகிற யதார்த்தமான பேச்சு தான் சபையில் எடுபடும். அப்படி பேசும்போது சபையில் உங்களுக்கு நிறைய எதிரிகள் தோன்றுவாங்க. இவ்வளவு திறமையாக நம்ம சொல்லியும் அதை யாரும் அந்த பேச்சு எடுபடலை. ஆனால் இயல்பாக நீங்கள் சொன்ன விஷயம் சபையில் அவ்வளோ எளிமையாக ஈடுபட்டுருச்சு அப்படின்ற ஒரு ஈர்ப்பை நீங்கள் கொண்டு வருவீங்க எதிரிகளுக்கு. எப்பொழுதுமே எதிரிக்கு சவாலான மனிதர் தான் சிம்மராசி அன்பர்கள் நீங்கள். உங்களோட வாழ்க்கை எப்பவுமே கொஞ்சம் ஆர்ப்பாட்டம் நிறைஞ்சதாக இருக்கும். எப்பொழுதுமே அலட்டல் அலங்காரம் உங்களோட பேச்சில் இருக்கும். சிம்ம ராசியில பிறந்தவங்க அவ்வளவு எளிமையெல்லாம் உணர்ச்சி வசப்பட மாட்டீங்க. வெற்றியும் தோல்வியும் சரிசமமாக எடுத்துப்பீங்க. எப்பொழுதுமே உங்களோட திட்டங்கள் அதிரடியாக இருக்கும். ஆனால் முகத்தில் எந்த ஒரு ரியாக்ஷனும் இருக்காது. ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் கண்ணும் கருத்துமா செயல்படுவீங்க. உங்களுக்கு புறம் பேசவும் தெரியாது. ஆனால் உங்களை பற்றி புறம் பேசுகிறவங்கள நீங்கள் சும்மா விட மாட்டீங்க. நட்புக்கும் மனதுக்கும் மட்டும்தான் உங்ககிட்ட மரியாதை இருக்கும். மற்றபடி உங்களோட சொல் செயலை யாராவது அவமானப்படுத்தினா அவங்கள உங்களோட வாழ்க்கையிலிருந்து வெறுத்து ஒதுக்கவுமே தயங்க மாட்டீங்க சிம்மராசி அன்பர்கள் நீங்கள். கூட இருந்துக்கிட்டு துரோகம் பண்ணுறது, கூட இருந்துக்கிட்டு பின்னாடி புறம் பேசுறது, இது ரொம்பவுமே உங்களுக்கு பிடிக்காத விஷயம். இதை நீங்கள் பண்ணவும் மாட்டீங்க. உங்களுக்கு யாராவது பண்ணுறாங்கன்னா அவங்கள வெறுக்கவும் தொடங்கிடுவீங்க. சிம்மராசி அன்பர்கள் சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலுமே தலைமை பண்பு உங்களை தானாக தேந்தி வரும். ராஜ கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் எப்படி நவ கிரகத்துக்கு தலைவனாக இருக்கோ அது போல தான் 12 ராசிகளையுமே சிறப்பான ராசியாக சிம்ம ராசி நீங்கள் இருக்கீங்க. எல்லா விஷயத்திலுமே நீங்கள் கண்ணும் கருத்துமா செயல்படுவீங்க. ஆனால் இந்த கோபம் மட்டும்தான் உங்களோட வாழ்க்கையில பல பிரச்சனையும் பின்னடைவும் கொடுத்துருக்கும். கோபத்தை பெரும்பாலும் தவிர்த்தால் நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் பெற முடியும். கோபம் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களோட வாழ்க்கையில வரணும் அப்படின்னா சிவபெருமான மனம் வார வழிபட்டுவாங்க. நன்மை பிறக்கும், நல்லது உங்களோட வாழ்க்கையில ஏற்படும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. எல்லா விதத்திலுமே சிவபெருமானின் அருள் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக சிவபெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம்.
நாம் இப்போ இந்த பதிவில் இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு, என்ன விஷயம் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கும், என்னெல்லாம் சாதகமாக இருக்கும், என்ன பாதகமாக அமையும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில் எல்லா விதத்திலுமே நன்மைகளையும் நல்ல ஒரு மேன்மையும் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கருங்காலி பொருட்கள் அணிவதன் மூலம் இந்த ஒரு விஷயத்தை பெற முடியும். ஒரிஜினல் கருங்காலி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ எளிய முறையில் ஒரிஜினல் கருங்காலியை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஒரு வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. கருங்காலியை பயன்படுத்துங்க. எல்லா விதத்திலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் பெற்று சிறப்புடன் வாழக்கூடிய அமைப்பு கருங்காலியின் யோகத்தால் உங்களுக்கு உண்டாகும். இப்போ நம்ம இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை அமைப்பு என்ன மாதிரியான தாக்கத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்மம் ராசி. இந்த ராசியில மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட அமைப்பு வந்திருக்கு அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க போறோம். மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவங்க தான் சிம்மராசி அன்பர்கள். நீங்க எல்லா விஷயத்திலுமே தனித்து நின்றி போராடி வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் இயல்பிலேயே கொண்டவங்க தான் சிம்மராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு இந்த மாசம் கிரக அமைப்புகளால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா முயற்சிகளில் சின்ன சின்ன தடை தாமதத்தை நீங்கள் சந்திப்பீங்க. அப்படி இருந்தாலும் எதிர்நீச்சல் போட்டாச்சும் முன்னேறிடுவீங்க, பயப்பட தேவையில்லை. குடும்பத்தில் சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடு வரலாம். ஒற்றுமையானா குறையாது, பெரிய அளவில் பாதிப்பு வராது. விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போகிறது நல்லது. உங்கள் உற்றார் உறவினர் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரையுமே கொஞ்சம் இந்த மாதம் நீங்கள் அனுசரித்து செல்வதன் மூலம் ஓரளவுக்கு பாருங்க அனுகூலமான நல்ல பலனை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. எடுத்தமோ கவுத்தமோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க, கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. தேவையில்லாமல் எந்த ஒரு வாக்குவாதமும் செய்யாதீங்க. கோபத்தை குறைச்சிக்கிறது சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். கவனமாக இருங்க. அதுவும் பாருங்க, இந்த ராசியில் இருக்கிற நீங்கள் இந்த மாதம் திருமண சுப காரியத்துக்கான முயற்சியை செய்யறதா இருந்தா அதை இந்த மாதம் தள்ளி வைக்கிறது நல்லது. அது நிறைய பிரச்சனையும் நிறைய செலவையும் கொடுக்கும். அதனால தான் உங்களுடைய பிள்ளைங்களால சில மனசஞ்சலம் வரும். ஆனால் அது பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்காது. இருந்தாலும் பிள்ளைங்க விஷயத்துல சிம்மராசிக்காரங்க இந்த மாதம் ரொம்பவுமே கண்ணும் கருத்துமா கவனமாக இருக்கணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களோட பொருளாதார நிலை நல்லா திருப்தி தரும் வகையில் இருக்கும். நல்லபடியாக பொருளாதாரம் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனால் நீங்கள் தேவையற்ற செலவுகளை கரெக்டாக குறைச்சிக்கிறது சேமிப்பதற்கு உதவியாக இருக்கும். இந்த செலவு விஷயத்தை கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டா அது உங்களுக்கு பின்னடைவுலேருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும்.
இது பண்டிகை வரக்கூடிய மாதம் அப்படிங்கிறதுனால இருக்கிற பணத்தை செலவு செய்யறதுல கவனம் செலுத்தாதீங்க, சேமிக்கிறதுல கவனம் செலுத்துங்க. பெரும்பாலும் செலவு விஷயத்துல நீங்க கொஞ்சம் திட்டம் போட்டு செயல்படுத்தினா நல்லது. தேவையில்லாத செலவு குறைச்சாலே பெரும்பாலும் நன்மை தான். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் பாருங்க, கடினமாக உழைச்சா மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு லாபத்தை பெற முடியும். உங்களோட உற்பத்தியிலையும் சரி விற்பனையிலும் சரி அதிக முயற்சியை நீங்கள் போடணும். எந்த ஒரு போட்டி பொறாமையுமே எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இப்போ இருக்குது. அதனால எவ்வளவு தடை வந்தாலும் நீங்கள் கலங்கிலாம் உட்கார மாட்டீங்க, அதை எதிர்த்து போராடுவீங்க. நன்மை கிடைக்கிற வரைக்கும் அயராது உழைக்க போறீங்க. நல்ல ஒரு முயற்சி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். கொஞ்சம் சோர்வை மட்டும் நீங்கள் அடையாமல் இருந்தால் போதும். என்ன எப்போ பாரு கஷ்டம் தொல்லை தொந்தரவு அப்படின்னு விட்டுறாதீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே. அதை எதிர்த்து போராடுங்க, நல்லது நடக்கும், நன்மை உண்டாகும். அதுவும் உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பாருங்க இந்த கிரக அமைப்பு பல முன்னேற்றமான பலனையுமே கொடுக்கும். வேலை பொறுப்பு கொஞ்சம் அதிகரிக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் அதை சிறப்பாக செஞ்சீங்கன்னா அதற்கேற்ற பலனை நீங்கள் உடனடியாக பெற முடியும். அதுவும் உங்களோட உயரதிகாரிகளின் பாராட்டு கூட உங்களுக்கு கிடைக்குமே. இந்த பாராட்டு பாருங்க ஓரளவுக்கு உற்சாகத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். கூட இருக்கிற நண்பர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். இருக்கிற வேலையை விட்டு வேற வேலைக்கு போகலாமா அப்படின்னு மட்டும் உத்தியோகஸ்தர்கள் நினைக்காதீங்க. இருக்கிற வேலையை எப்படி தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்துங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட உடல்நிலையில பாருங்க, அப்பப்போ சின்ன சின்ன உடல் பாதிப்பு வரும். அது பெரிய அளவில் எந்த ஒரு கெடுதலையும் கொடுக்காது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்துறது நல்லது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற வாக்குவாதம் செய்யாதீங்க. மன சஞ்சலம் இதனால வரும், ஒற்றுமை குறையும். அதனால தான் உற்றார் உறவினரை அனுசரிச்சுக்கிறது நல்லது. ஓரளவுக்கு பாருங்க, நீங்க கோபத்தையும் உங்களோட பேச்சை குறைச்சிக்கிறதுனால அனுகூலமான பயனை பெறலாம். மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது கூட கவனமாக தான் நீங்க உதவியே செய்யணும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் போட்டி பொறாமைகளை எதிர்கொண்டாலும் மக்களோட ஆதரவு உங்களுக்கு இருக்கும். கட்சிகள்ல உட்பூசல் ஏற்படும். உங்களோட வார்த்தைகளுக்கு பாருங்க, ஆனா மதிப்பு மரியாதை கிடைக்கும். நினைச்ச காரியத்தை எல்லாமே நீங்க நினைச்சபடி நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்க கொஞ்சம் யோசிச்சு செயல்படுறது நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்பு கொஞ்சம் தாமதமாக கிடைச்சாலும் நல்ல வாய்ப்பு வந்து சேரும். நடித்த படம் சரியா போகல, சரியான வசூல் ஏற்படலை அப்படிங்கிற சூழ்நிலை மாறும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் உற்சாகத்தை கொடுக்கும். உடல்நல குறைவுகளுமே உங்களை விட்டு தீரும். மாணவர்கள் கல்வியில முழு மூச்சோடு செயல்பட்டால் நல்ல மதிப்பெண்ணையும் பெற முடியும். நண்பர்களால் தேவையற்ற பிரச்சனை வரும், அதனால கவனமா இருக்கணும். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் மாதம் கொண்ட உங்களுக்கு எப்படி பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா முதல்ல மகா நட்சத்திரக்காரர்களுக்கு பார்க்கலாம். இந்த மாதம் புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. பண வரவு கூடுதலாக கிடைக்கும். சேமிப்பு உயரும். குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. நண்பர்களுக்கிடையே இருந்து வந்த சங்கடம் நீங்கும். நேசத்தோடு வாழ போறீங்க. தடைபட்டு வந்த சுபகாரியம் இனிமையா நடக்கும், இனிதான் நடக்கும். பூரம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஆடை ஆபரணம் வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. பெற்றோர் வகையில மருத்துவ செலவு குறையும். வீடு வாகன வாய்ப்பு வந்து சேரும். தொழிலாளர்கள் நல்ல லாபத்தை பெறுவீங்க. வியாபாரிகள் புதிய கிளைகள் தொடங்க போறீங்க.
உத்திரம் 1ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் இழந்த செல்வாக்க மீண்டும் பெறக்கூடிய அமைப்பு உருவாகியிருக்கு. உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பொருளாதாரத்துல தட்டுப்பாடு எதுவும் வராது. கடன் பாக்கி அடையும். பூர்வீக சொத்துகளில் உள்ள வில்லங்கம் தீரும். புதிய தொழில் தொடங்க நீங்க போட்ட திட்டம் நிறைவேறும். இந்த மாதம் அனைத்து வகையிலுமே நன்மை கிடைக்கவும் நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னா நீங்க உங்களோட வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் பெருமான் ஆலயம் சென்று ஞாயிற்றுக்கிழமையில பாருங்க, வில்வ அர்ச்சனை செய்து வழிபட்டு வணங்கி வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில எப்பொழுதுமே எல்லா வகையிலுமே தொல்லைகள் நீங்கும். எதிர்பார்த்த காரியம் நல்லபடியா நடக்கும். காரிய தடைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் சிம்மராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும். சிவபெருமானின் அருளால் எல்லாமே நல்லதா நடக்கும். சிவன் ஆலயத்துல ஞாயிற்றுக்கிழமையில இந்த வில்வார்ச்சனையை செய்யுங்க. எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் வந்து சேரும். சிவனின் அருளால் நல்லது நடக்கும். நன்மை உங்களுக்கு பிறக்கும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம்.